மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் முப்பத்தி எட்டு, சூரத்து ஸாத், ஆயத்து இருபத்தைந்து முதல் எண்பத்தி எட்டு வரை. ஆகவே நாம் அவருக்கு அதை மன்னித்தோம். அன்றியும் நிச்சயமாக அவருக்கு நம்மிடத்தில் நெருங்கியதும் அழகிய இருப்பிடமும் உண்டு. தாவூதே, நிச்சயமாக நாம் உம்மை பூமியில் பின்தோன்றலாக ஆக்கினோம். ஆகவே மனிதர்களிடையே சத்தியத்தைக் கொண்டு தீர்ப்பு செய்யும். அன்றியும் பெருமையை பின்பற்றாதீர். அது உம்மை அல்லாவின் பாதையை விட்டு வழிகெடுத்து விடும். நிச்சயமாக எவர் அல்லாவின் பாதையை விட்டு வழி கெடுகிறார்களோ அவர்களுக்கு கேள்வி கணக்கு கேட்கப்படும் நாளை மறந்துவிட்டமைக்காக மிக கொடிய வேதனையும் உண்டு. மேலும் வானத்தையும் பூமியையும் இவ் இரண்டிற்கும் இடையே உள்ளவற்றையும் வீணுக்காக நாம் படைக்கவில்லை. இது நிராகரிப்பவர்களின் எண்ணமாகும். நிராகரிப்பவர்களுக்கு நெருப்பின் கேடுதான் உண்டு. அல்லது நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிவோரை பூமியில் குழப்பம் செய்பவர்கள் போன்று நாம் ஆக்கிவிடுவோமா? அல்லது பயபக்தியுடையோரை பாவிகள் போன்று நாம் ஆக்கிவிடுவோமா? பாக்கியம் பெற்ற வேதத்தை உம்மீது அருளியுள்ளோம். அவர்கள் இதன் ஆதாரங்களை கவனித்து ஆய்வதற்காகவும் அறிவுடையோர் சிந்தித்து உணர்வதற்காகவும். இன்னும் தாவூதுக்கு சுலைமானை வழங்கினோம். சிறப்பான நல்லடியார். நிச்சயமாக அவர் நோக்குபவராகவே இருந்தார். நன்கு பயிற்சியளிக்கப்பட்ட உயர்ந்த குதிரைகள் மாலை நேரத்தில் அவர் முன் கொண்டு வரப்பட்ட போது, நிச்சயமாக நான் களைப்படையும் வரை என்னுடைய இறைவனை நினைப்பதை விட்டும் இந்த நல்ல பொருட்களின் மேல் அதிக அன்பாக அன்பு பாராட்டிவிட்டேன் என அவர் கூறினார். என்னிடம் அவற்றை திரும்ப கொண்டு வாருங்கள். அவற்றின் பின்னங்கால்களையும் கழுத்துக்களையும் தடவிக் கொடுத்தார். இன்னும் நாம் சுலைமானை திட்டமாக சோதித்தோம். அவருடைய அரியணையின் மீது தோல்விக்குரியதை எறிந்தோம். ஆகவே அவர் திரும்பினார். என் இறைவனே, என்னை மன்னித்து அருள்வாயாக. அன்றியும் பின்னர் எவருமே அடைய முடியாத ஓர் அரசாங்கத்தை எனக்கு நன்கொடை அளிப்பாயாக.
நீயே நிச்சயமாக மாபெரும் கொடையாளியாவாய் என கூறினார். ஆகவே நாம் அவருக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்தோம். அது அவருடைய கட்டளையின்படி அவர் நாடிய இடங்களுக்கெல்லாம் லகுவாக சென்று கொண்டிருந்தது. மேலும் ஷைத்தான்களிலுள்ள கட்டிடம் கட்டுவோர், முத்துக்குளிப்போர் ஆகிய யாவரையும், சங்கிலியால் விலங்கிடப்பட்டிருந்த வேறு பலரையும், இது நம்முடைய நன்கொடையாகும், கொடுக்கலாம் அல்லது கொடாது நிறுத்திக் கொள்ளலாம், கேள்வி கணக்கில்லாத நிலையில். மேலும் நிச்சயமாக அவருக்கு நம்மிடத்தில் நெருங்கியதும் அழகிய இருப்பிடமும் உண்டு. மேலும் நம்முடைய அடியார் ஐயூபை நினைவு கூர்க. அவர் தம் இறைவனிடம், நிச்சயமாக ஷைத்தான் எனக்கு துன்பத்தையும் வேதனையையும் கொடுத்து விட்டான். உம்முடைய காலால் தட்டும், இதோ குளிர்ச்சியான குளிக்குமிடமும் பானமும் இருக்கின்றன. பின்னர் நம்மிடத்திலிருந்துள்ள கருணையாகவும் அறிவுடையோருக்கு நற்சிந்தனையாகவும் அவருடைய குடும்பத்தையும் பின்னும் அதை போன்ற ஒரு தொகையினரையும் கொடுத்தோம். ஒரு பிடி உம் கையில் எடுத்து அதை கொண்டு அடிப்பீராக. நீர் சத்தியத்தை முறிக்கவும் வேண்டாம். இன்னும் அவரை பொறுமை உடையவராக கண்டோம். அவர் சிறந்த நல்லடியார். நிச்சயமாக அவர் நோக்குபவராகவே இருந்தார். ஆற்றலும் அகப்பார்வையும் உடையவர்களாக இருந்த நம் அடியார்களான இப்ராஹிம், இஸ்ஹாக், யாக்கூப் ஆகியோரையும் நினைவு கூர்வீராக. நிச்சயமாக நாம் இவர்களை தங்குமிடத்தை நினைவு கூர்வதற்காகவே பூரண பரிசுத்தமானவர்களாக. நிச்சயமாக இவர்கள் நம்மிடத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்லோர்களில் நின்றும் உள்ளவர்கள். இன்னும் நினைவு கூர்வீராக இஸ்மாயிலையும் அல்யசாவையும் துல்ஹிப்பையும். இவர்கள் எல்லோருமே நல்லோர்களில் உள்ளவராகவே இருந்தனர். இது நல் உபதேசமாக இருக்கும். நிச்சயமாக பயபக்தியுடையவர்களுக்கு அழகிய இருப்பிடம் உண்டு. அத்னோ என்னும் சுபனபதியின் வாயில்கள் அவர்களுக்காக திறந்து வைக்கப்பட்டவையாக இருக்கும். அதில் அவர்கள் சாய்ந்தவர்களாக அங்கே ஏராளமான கனிகளையும் பானங்களையும் கேட்பார்கள்.
அவர்களுடன் ஒழுக்கத்தை பேணும் பார்வையும் சம வயதும் உடைய துணைகளும் இருப்பார்கள். கேள்வி கணக்குக்குரிய நாளுக்கென உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டிருந்தது இதுதான். நிச்சயமாக இவை நம்முடைய அருட்கொடையாகும். இதற்கு முடிவே இராது. இது ஆனால் நிச்சயமாக தீயவர்களுக்கு மிக கெட்ட தங்குமிடம் இருக்கிறது, நரகம். அதில் அவர்கள் நுழைவார்கள். அது தங்குமிடங்களில் மிகவும் கெட்டது இது. ஆகவே அவர்கள் அதனை சுவைத்து பார்க்கட்டும். கொதிக்கும் நீரும் சீழும் ஆகும். இன்னும் இது போன்ற பல உண்டு. இது இவர்களுடன் நெருங்கிக் கொண்டு புகும் சேனையாகும். இவர்களுக்கு அங்கு சங்கை இருக்காது. நிச்சயமாக இவர்கள் நரகில் சேர்பவர்கள். அதற்கு அவர்கள், அப்படியல்ல, நீங்களும் தான், உங்களுக்கும் சங்கை கிடையாது. நீங்கள்தாம் எங்களுக்கு இதை முற்படுத்தி வைத்தீர்கள். ஆதலால் தங்குமிடம் மிகவும் கெட்டது என்று கூறுவார். எங்கள் இறைவனே, எவர் எங்களுக்கு இதை முற்படுத்தி வைத்தாரோ அவருக்கு நரகத்தின் வேதனையை இரு மடங்காக அதிகப்படுத்துவாயாக என்று அவர்கள் கூறுவார். இன்னும் அவர்கள், நமக்கு என்ன நேர்ந்தது? மிக கெட்ட மனிதர்களில் உள்ளவர்கள் என்று நாம் எண்ணிக்கொண்டிருந்தோமே, அவர்களை ஏன் காணவில்லை? நாம் அவர்களை பரிகாசம் செய்து கொண்டிருந்தோமா? அல்லது அவர்களை விட்டும் நம் பார்வைகள் சருகிவிட்டனவா என்று கூறுவார். நிச்சயமாக இதுதான் உண்மை. நரகவாசிகள் ஒருவரோடு ஒருவர் தர்க்கம் செய்து கொள்வார்கள். நீர் கூறுவீராக, நான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவனே அன்றியும் ஒருவனும் அடக்கி ஆள்பவனுமாகிய அல்லாவைத் தவிர இறைவனில்லை. வானங்களுக்கும் பூமிக்கும் இவ் இரண்டிற்கும் இடையே உள்ளவற்றுக்கும் இறைவனாக இருக்கின்றான். அவன் மிகைத்தவன், மிகவும் மன்னிப்பவன். கூறுவீராக, இது மகத்தான செய்தியாகும். நீங்களோ அதை புறக்கணித்தவர்களாக இருக்கிறீர்கள். மேலான கூட்டத்தார் தர்க்கித்துக் கொண்டது பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. நிச்சயமாக நான் பகிரங்கமாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன் என்பதற்காக அல்லாமல் எனக்கு வஹி அறிவிக்கப்படவில்லை. நிச்சயமாக நான் களிமண்ணிலிருந்துள் மனிதனை படைக்க இருக்கின்றேன் என்று உம்முடைய இறைவன் வானவர்களிடம் கூறிய வேளையில், நான் அவரை செவ்வைப்படுத்தி எனது ரூஹ் ஆன்மாவைக் கொண்டு அவரினுள் நிலை பெறச் செய்யும் போது நீங்கள் அவருக்கு பணியுங்கள். அது சமயம் வானவர்கள் யாவரும் பணிந்தனர், இப்லீஸை தவிர. அவன் பெருமையடித்தவனாக நிராகரிப்பவர்களில் ஆகிவிட்டான். இப்லீஸே, நான் என்னுடைய ஞானத்தால் செவ்வையாக்கப்பட்டவருக்கு நீ பணிவதை விட்டும் உன்னை தடுத்தது எது? பெருமையடிக்கிறாயா அல்லது உயர்ந்தவர்களில் ஆகிவிட்டாயா என்று கேட்டான். நானே அவரை விட மேலானவன். என்னை நெருப்பிலிருந்து படைத்தாய், ஆனால் அவரையோ களிமண்ணிலிருந்து படைத்தாய் என்று கூறினான். இதிலிருந்து நீ வெளியேறு, ஏனெனில் நிச்சயமாக நீ விரட்டப்பட்டவனாக ஆகிவிட்டாய் என கூறினான். இன்னும் நிச்சயமாக தீர்ப்பு நாள் வரை உன்மீது என் சாபம் இருக்கும். இறைவனே, அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரை எனக்கு அவகாசம் கொடுப்பாயாக என்று அவன் கேட்டான். நிச்சயமாக அவகாசம் கொடுக்கப்பட்டவர்களில் உள்ளவனே என கூறினான். குறிப்பிட்ட காலத்தின் நேரம் வரையில். அப்பொழுது உன் கண்ணியத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக நான் அவர்கள் யாவரையும் வழிகெடுப்பேன் என்று கூறினான். அவர்களில் மனதால் தூய்மையான உன் அடியார்களை தவிர. அது உண்மை, உண்மையையே நான் கூறுகிறேன் என்று இறைவன் கூறினான். நிச்சயமாக உன்னை கொண்டும் அவர்களில் உன்னை பின்பற்றியவர்கள் அனைவரை கொண்டும் நரகத்தை நான் நிரப்புவேன். நீர் கூறும், நான் உங்களிடம் யாதொரு கூலியையும் கேட்கவில்லை, அன்றியும் உங்களை சிரமத்தில் ஆழ்த்துபவனும் அல்லன். இது அகிலங்களுக்கெல்லாம் மேலான ஞானமே அன்றி வேறில்லை. காலத்தின் மீது சத்தியமாக நீங்கள் இதன் உண்மையை திட்டமாக அறிந்து கொள்வீர்கள். அல்ஹம்துலில்லாஹ்.